நவம்பர் 30. இன்றைய புனிதர் திருத்துதரான புனித அந்திரேயா. இயேசுவின் திருத்தூதர்களில் ஒருவரான புனித அந்திரேயா கலிலேயாவிலுள்ள பெத்சாய்தாவில் பிறந்தவர். இவரது தந்தை யோனா, தாய் யோவன்னா. இவருடைய சகோதரர்தான் புனித பேதுரு. சகோதரர்கள் இருவரும் தங்கள் தந்தையோடு கலிலேய கடலில் மீன் பிடித்து வாழ்ந்து வந்தனர். அந்திரேயா முதலில் திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்தார். ஒரு நாள் இயேசு நடந்து செல்வதைக் கண்ட திருமுழுக்கு யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை தம் சீடர்களுக்கு அறிமுகம் செய்தார். அந்திரேயாவும் யோவானும் இயேசுவை பின்தொடர்ந்து சென்று, ரபி, நீர் எங்கே இருக்கிறீர் என்று கேட்டபோது இயேசு, வந்து பாருங்கள் என்றார். அந்திரேயாவும் யோவானும் அவரோடு சென்று தங்கினர். இறை அனுபவம் பெற்றனர். யோவான் நற்செய்தியின்படி இறை அனுபவம் பெற்ற அந்திரேயா தம் சகோதரன் பேதுருவிடம் தாம் பெற்ற அனுபவத்தை சொல்லி அவரை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசுவின் போதனையை கேட்க வந்த மக்கள் பசியுற்ற போது அந்திரேயா தான் சிறுவரிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன என்று கூறி அச்சிறுவரை இயேசுவிடம் அறிமுகப்படுத்தினார். மற்றொரு சமயம் கிரேக்க மொழி பேசுபவர்கள் இயேசுவை காண வந்தபோது அவர்களையும் இயேசுவிடம் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு அந்திரேயா சீத்திய பகுதிகளுக்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார். அதோடு கப்பனோக்கியா, கலாத்தியா, சிறிய ஆசியா, பைசாண்டியம் போன்ற பகுதிகளிலும் நற்செய்தி அறிவித்ததாக சொல்லப்படுகிறது. நீரோ மன்னனின் காலத்தில் கிரீஸில் பத்ராஸ் தீவில் இவர் கொல்லப்பட்டார். இயேசுவால் முதன்முதலாக அழைக்கப்பட்ட சீடராக இருந்தாலும் எப்போதும் தாழ்ச்சியோடும் எளிமையோடும் தன்னுடைய பணிகளை செய்து வந்தார்.